Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக நீதிமொழிகளின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 2வது வசனம். நீதிமொழிகள் 23:2. நீ போஜன பிரியனாய் இருந்தால் உன் தொண்டையிலே கத்தியை வை. கண்பானவர்களே, போஜன பிரியர்களாய் நாம் இருக்கக்கூடாது. அதாவது எப்பொழுதும் சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும், சாப்பிடுவதற்காகவே உயிர் வாழ வேண்டும் என்று அநேகர் இருக்கிறார்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கும் பொழுது இவ்வுலகத்தில் நாம் விரும்பும் எல்லாவற்றையும் சாப்பிடலாம். அதிலே நமக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எனவே நாம் விரும்பிய ஆகாரங்களை சாப்பிடலாம். ஒரு காலத்தில் நாம் விரும்பினவைகளை சாப்பிட முடியாதபடி நாம் ஆசைப்பட்டவர்களாய் இருந்தோம். சிலர் அப்படி இருந்திருக்கலாம். கஷ்டப்பட்ட காலங்களில் அந்த நல்ல ஆகாரங்கள் இல்லையே என்று வாழ்ந்திருக்க. ஆனால் இப்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கும் பொழுது எதையும் நினைத்தால் எதையும் வாங்கி எந்த ஹோட்டலிலும் போய் சாப்பிடலாம் என்று தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ரைட், அது ஒரு பக்கம் இருந்தாலும் சாப்பாட்டிலே நமக்கு ஒரு கட்டுப்பாடு அவசியம். இன்றைக்கு அநேகர் ஆகாரத்தினால் தங்கள் சரீரத்தை கெடுத்து கொள்கிறார்கள். எப்பொழுது சாப்பிட வேண்டும், எதை சாப்பிட வேண்டும், எங்கே சாப்பிட வேண்டும் என்றெல்லாம் தெரியாதபடி தன் சரீரத்தை குறித்த எந்த விதமான கவலையும் இல்லாதபடி அநேகர் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாயை கட்டாதவனுக்குத்தான் வாக்கிங் என்று சொல்லுவார்கள். எனவே முதல்ல நம்ம சரீரத்தை கவனிக்காம நல்லா சாப்பிட்டுவிட்டு பின்னால வாக்கிங் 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 வாக்கிங்னு ஓடுறதை காட்டிலும் ஆரம்பத்திலிருந்தே சரியாக நம் சரீரத்தை பராமரித்து கொண்டால் கூட கொஞ்ச நாள் வாழலாமே. ஆண்டவரே சொல்றாரு. இதை சொல்றது யார் பார்த்தீங்கன்னா சாலமோன். ஒரு காலத்துல சாலமோனுடைய சாப்பாட்டை நீங்க பார்த்தீங்கன்னா ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் 2, 3 அதிகாரங்களை நீங்க வாசித்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அவருடைய அரண்மனையில் உள்ளவங்கெல்லாம் எத்தனை காளை, எத்தனை ஆடு, எத்தனை மாடு, எத்தனை சாப்பிட்டுருக்குறாங்க. ஆனா அவர் நல்லா தின்னுட்டு எல்லாம் மாயைன்னு சொல்லி இப்ப சொல்றாரு, நீ போஜன பிரியனா இருந்தால் உன் தொண்டையிலே கத்தியை வை என்று சொல்லி. அதோடு கூட ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவ்வப்போது சில உபவாசங்கள் தேவை. தேசத்திற்காக ஜெபிக்க ஒரு நாள் உபவாசம் இருக்க வேண்டும். திருச்சபைக்காக ஜெபிக்க ஒரு நாள் உபவாசம் இருக்க வேண்டும். நம் சொந்த குடும்பத்திற்காக ஜெபிக்க ஒரு நாள் உபவாசம் இருக்க வேண்டும். சிலருக்கு உபவாசம் என்கிற பழக்கமே கிடையாது.
வாழ்க்கையிலே உயிர் வாழும் அத்தனை நாட்களும் 3 நேரமும் சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் ஏதோ வாரத்தில் ஒரு நேரத்தையோ ஒரு நாளையோ, மாதத்தில் ஒரு நாளையோ, 2 நாளோ 3 நாளோ, வருடத்தில் ஒரு 10 நாளோ 21 நாளோ உபவாசித்து ஜெபித்தால் அது நமக்கு ஆசீர்வாதம். சில காரியங்களை உபவாசித்து ஜெபித்து தான் மேற்கொள்ள முடியும். எனவே நல்லா சாப்பிடுங்க, வேண்டான்னு சொல்லலை, ஞானமா சாப்பிடுங்க. ஞானமாய் உங்கள் சரீரத்திற்கு ஏற்றாற்போல் அல்லது உங்கள் வயதிற்கு ஏற்றாற்போல் நீங்கள் ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அது என்றைக்கும் உங்களுக்கு நல்ல தீர்க்காயுசை தரும். எனவே கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஆகாரத்தை சாப்பிடுவதற்கு முன் நன்கு ஜெபித்து விட்டு அதற்காக நன்றி சொல்லி அந்த ஆகாரத்தை ஸ்தோத்திரம் பண்ணி புசியுங்கள். ஏனென்றால் அந்த ஆகாரத்தில் எத்தனை நமக்கு கேடுண்டாக்குகிற காரியங்கள் இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. அந்த ஆகாரத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறதான இன்கிரீடியன்ஸ், அந்த பொருட்கள் இதற்கு முன்பு எந்த நிலைகளில் இருந்ததோ நமக்கு தெரியாது. எனவே அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நாம் அதை ஸ்தோத்திரத்தோடு புசிக்கும் பொழுது நமக்கு அது ஆரோக்கியமானதாக மாறும். எனவே ஆகார விஷயத்தில் ஞானமாயிருங்கள், ஆகார விஷயத்தில் கவனமாயிருங்கள், ஜெபத்தோடு செய்யுங்கள். ஆகாரம் இல்லாதவர்களுக்கு ஆகாரத்தை வாங்கி கொடுங்கள். இல்லாதவர்களை கண்டால் நீங்கள் அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து உதவுங்கள். இன்னொரு காரியத்தை சொல்லுகிறேன். நீங்கள் நன்கு ஆகாரத்தை விரும்பி சாப்பிடுகிறவர்களாய் இருந்தால் அது எல்லாருக்கும் காண்பிக்க வேண்டும் என்று பொதுவான இடங்களில் புகைப்படம் எடுத்து போடாதீர்கள். அது பல நபர்களை பாதிக்கும். அதோடு கூட தேவன் நமக்கு கொடுத்த ஆகாரங்களை நாம் வீணாக்காதபடி கவனமாயிருங்கள். இவைகளிலே நீங்கள் கவனமாயிருந்தால் உங்களின் எதிர்காலத்திற்கு, உங்களின் சந்ததிகளின் எதிர்காலங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வதியும். உம்முடைய கிருபையும் பிரசன்னமும் எங்களோடு கூட இருக்கட்டும். ஆகாரத்திலே ஞானமாய் நாங்கள் நடந்து கொள்ள, போஜன பிரியர்களாய் இராதபடி எல்லாவற்றிற்கும் ஒரு கட்டுப்பாடு உள்ளவர்களாய் நாங்கள் வாழ, எங்கள் சரீரத்தை ஞானமாய் பராமரித்துக் கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். ஞானமாயிருந்தால் பலவிதமான வியாதிகளுக்கு எங்களை நாங்கள் விலக்கி காத்துக்கொள்ளலாம். இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த விஷயத்தில் ஞானத்தை தாரும். வாயை கட்ட வேண்டிய இடத்தில் கட்ட உதவி செய்யும். அடிக்கடி உபவாசங்கள் இருந்து ஜெபிக்க பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.
Hallelujah, hallelujah, hallelujah.